Hi friends, welcome to Ruba Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது button rose பற்றி தாங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடயே உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இதுதான் வந்து button rose, மினியேச்சர் ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய ரோஸுங்க. ஸோ இந்த button rose வந்துட்டு எங்கள் வீட்டில் வந்து ஒரு பத்து வருஷமாகவே இருக்குங்க. பத்து வருஷமாக வந்துட்டு தரையிலேயே வந்துட்டு ஒரு செடி வச்சுருக்கோம். அதே மாதிரி டெரஸ்லேயும் வந்து வச்சுருக்கோம். தரையில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல மரமாட்டம் நல்லா பெருசாக இருக்குங்க. அதில் பூக்கக்கூடிய பூக்களை வச்சுட்டு நாங்கள் மாலையே வந்து கட்டி சாமிக்கு வந்து போடுவோங்க. அந்த அளவுக்கு வந்து பூக்கள் அதிகமாக இருக்கும். ஸோ டெரஸில் இருக்கிறதும் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு இருபது இருபத்தஞ்சி பூக்கள் வரைக்கும் பூக்குங்க. ஆனால் நம்மளுக்கு சின்னதாக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி வந்துட்டு எல்லா சீசன்லேயுமே பூக்கக்கூடிய ஒரு பூச்செடிங்க இது. இந்த பூச்செடியோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மற்ற ரோஜா செடிகளில் வரக்கூடிய பிரச்சனை எதுவுமே இதுக்கு வராதுங்க. நோய் தாக்குதல் ரொம்பவே கம்மி. அதே மாதிரி நம்மளுக்கு வந்து அந்த இலை பேன், மொட்டுப்புழு இதெல்லாம் வருது இல்லையா, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த செடிக்கு ரொம்பவே கம்மியாக தாங்க வரும். ஸோ நம்ம வந்து தாராளமாக நீண்ட நாள் வச்சு வளர்க்கக்கூடிய ஒரு ரோஸ் பிளான்ட்டுங்க இது. அதே மாதிரி எப்பயுமே நம்மளுக்கு பூக்கள் இருக்கிறதுனால நம்மளுடைய தோட்டம் ரொம்ப அழகாக இருக்கும். எவ்வளோ மொக்குகள் இருக்குது பாருங்கள். ஸோ இதுக்கு நம்ம எப்படி வந்து மண்கலவை ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மண்கலவை நார்மலாக எப்பயும் எல்லா செடிக்கும் ரெடி பண்ணுற மாதிரி தாங்க. செம்மண் ஒரு பங்கு, கொக்கோபீட் ஒரு பங்கு, மணல் ஒரு பங்கு, அதுக்கப்புறம் தொழு உரம் ஒரு பங்கு. ஸோ இதை நாலுத்தையும் கலந்து நம்ம இந்த செடி வந்து வச்சிடலாங்க. அடுத்தது இதுக்கு க்ரோ பேக் வந்துட்டு எப்படி செலக்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்துட்டு நல்லா வந்து ஒரு பெரிய சைஸ் க்ரோ பேக்கே இதுக்கு வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்துட்டு நீண்ட நாள் இருக்கக்கூடிய ஒரு செடி. நீங்கள் தொட்டியில் வைக்கிறீங்கன்னா நல்லா ஒரு பெரிய தொட்டியாக எடுத்துக்கோங்க. க்ரோ பேக்னால் பதினஞ்சு இன்ட்டு பதினஞ்சு க்ரோ பேக் வந்து இது கரெக்டாக இருக்குங்க. அடுத்தது இதுக்கு எப்படி வந்து உரங்கள் கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, எவ்ரி பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவை நம்ம தொழு உரமோ இல்லைனா வந்துட்டு மண்புழு உரமோ வந்து கொடுக்கலாம். மாதத்துக்கு ஒரு முறை வந்துட்டு நம்ம ஆட்டு எரு கூட கொடுக்கலாங்க. ஆட்டு எரு வந்துட்டு இந்த மாதிரி கலெக்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதை நல்லா பவுட்ராக அரைச்சிக்கணும். நம்ம வந்துட்டு ஒரு கல் போச்சு தேய்ச்சோன்னா நம்மளுக்கு நல்லா பவுட்ராக கிடச்சிடும். இது வந்து அப்படியே போட்டிங்கன்னா இது கரைஞ்சி அப்சர்வ் ஆகிறதுக்கு லேட் ஆகும், கரையவும் கரையாது சீக்கிரத்தில். ஸோ அதனால் நல்லா பவுட்ராக்கிட்டு நம்ம வந்துட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஒவ்வொரு செடிக்கும் வந்து கொடுக்கலாம். நல்லா செழிப்பாக வளருங்க. இந்த ஆட்டு எருவை பொறுத்த வரைக்கும் நம்ம கம்மியான டோசேஜ் தாங்க கொடுக்கணும், அதிகப்படியாக கொடுக்கக்கூடாது. அதிகமாக கொடுத்தா செடி வந்து கருகிடும். கம்மியாக கொடுத்துட்டு வரலாம். கம்மியாக கொடுக்கும்போது நம்மளுக்கு நல்லா பூவோட கலர் வந்து டார்க்காக கிடைக்கும், நல்லா செடி வந்து செழிப்பாகவும் இருக்கும். இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு முள்ளுக்குமே வந்துட்டு துளிர் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் பார்க்கும் போதே தெரியும் பாருங்கள், அந்த ஒரு கிளையில் வந்துட்டு முள்ளெல்லாம் வந்துட்டு அப்படியே துளிர் துளிராக வருது பாருங்கள். ஸோ நிறைய துளிர்கள் இருக்கும். அதே மாதிரி நிறையா வந்துட்டு மொக்குகள் இருக்கும், நிறைய பூக்களும் இருக்கும்.
அடுத்தது நம்ம முக்கியமாக பண்ண வேண்டியது மந்த்லி ஒன்ஸ் நம்ம வந்து செடியை வந்துட்டு கட் பண்ணி விடணும். கட் பண்ணி விட விட தான் நம்மளுக்கு வந்து பக்கவாட்டு கிளைகள் வந்துட்டு நிறையா வந்து செடி வந்துட்டு நல்லா பெருசாகும். ஸோ நான் இந்த இடத்துல வந்து கட் பண்ணி விட்டுருக்கேன்னா பக்கத்தில் வந்துட்டு ஒரு கிளை வந்து வந்திருக்கு பாருங்கள். மேலே வந்துட்டு ஒரு இடத்துல வந்து கட் பண்ணியிருக்கேன்னா அதை சுற்றியே வந்துட்டு நிறைய கிளைகள் வந்திருக்கு பாருங்கள். ஸோ நம்ம எவ்ரி ஒன் மந்த்தோ இல்லை டூ மந்த் ஒன்ஸ் நம்ம டெஃபினட்டாக கட் பண்ணி விடணுங்க.
இதுக்கு எந்த மாதிரியான உரம்லாம் கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் வந்துட்டு வீணாக போகிற காய்கறி தோல்லாம் இருக்கு இல்லையா, அந்த தண்ணி வந்து ஊற வச்சு வந்து கொடுக்கலாம். அதுக்கப்புறம் மீன் அமிலம், பஞ்சகாவியம், அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் வந்துட்டு பால் வீணாக போயிடுச்சுன்னா அதை கூட வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். வேவ் வாட்டர் கொடுக்கலாம். அதாவது பன்னீர் செஞ்ச அந்த மிச்சமான தண்ணி இருக்கு இல்லையா, அதை வந்து கலந்து கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி எதெல்லாம் வேஸ்ட்டுன்னு நீங்கள் கீழே தூக்கி போடுறது, உப்பு சர்க்கரை போடாத எல்லாமே வந்துட்டு இந்த செடிக்கு வந்து கொடுக்கலாம். லிக்விடாக வந்து கொடுக்கணும். நல்லா வந்துட்டு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் புளிக்க விட்டு அதை கொடுத்தீங்கன்னா நல்லா வந்துட்டு பூ வந்துட்டு செழிப்பாக வரும். அதே மாதிரி மந்த்லி ஒன்ஸ் வந்து கடலை புண்ணாக்கு கரைசல், அதே மாதிரி குச்சி தீவனம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். குச்சி தீவனம் வச்சோன்னா நம்மளுக்கு எப்பயுமே வந்து பூக்கள் இருக்குங்க. மழை டைமில் இல்லாமல் மீதி டைம் எல்லாத்துலேயுமே வந்து குச்சி தீவனம் வந்து வைக்கலாம். குச்சி தீவனம் வைக்கும்போது நல்லா நிழலில் இருக்க மாதிரி செடி இருக்கக்கூடாது. நல்லா வெயிலான இடத்துல இருந்ததுன்னா நம்மளுடைய செடி வந்துட்டு நல்லா செழிப்பாக வரும். அடுத்தது ரோஜா செடியை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே வந்து வெயில் பிடிக்குங்க. ஸோ நீங்கள் நிழலில் வச்சு வளர்க்கக்கூடாது. நல்லா வெயில் படுற மாதிரியான இடத்துல வந்து வைங்க. செவன்ட்டி பர்சன்டேஜ் அது வெயில் வந்து இருக்கணும். ஸோ இந்த ரோஜா செடி எங்கே கிடைச்சாலும் வந்து வாங்கி வைங்க. நம்மளுக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் பூக்கள் கொடுக்கக்கூடிய rose plant தாங்க இது. ஸோ இந்த வீடியோ பதிவு டெஃபினட்டாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லான வகையில் இருந்ததுன்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரோஸ் பிளான்ட்டை பற்றி ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.